சூர்யா தற்போது கங்குவா திரைப்படத்தில் நடித்து முடிச்சிருக்கிறாரு. சிறுத்தை சிவா இயக்கியுள்ள இந்த படத்தின் இறுதிக்கட்ட பணிகள் எல்லாமே நடைபெற்று வருகிறது. ஆனால் இதுவரை இந்த படத்துக்கான ரிலீஸ் தேதி வந்து இன்னுமே அறிவிக்கப்படலை. இந்த படத்தில் சூர்யாவுக்கு ஜோடியா பாலிவுட் கதாநாயகியான திஷா பாட்னி தான் நடிக்கிறாங்கன்றதை நம்ம எல்லாருமே அறிஞ்ச ஒரு விடயம் தான். இவங்க இருவரும் இணைந்து நடிக்கும் முதல் படமும் இதுதான். கங்குவா திரைப்படத்தை தொடர்ந்து சூர்யா கமிட் செய்துள்ள திரைப்படம்னா அது சூர்யா ஃபோர்ட்டி ஃபோர். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜ் இயக்குறாரு. கேங்ஸ்டர் கதைக்களத்தில் தான் இந்த படம் உருவாகி இருக்கிறது. சமீபத்தில் தான் இந்த படத்துக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. இந்த நிலையில சூர்யா ஃபோர்ட்டி ஃபோர் திரைப்படத்தின் கதாநாயகி குறித்த தகவலும் வெளியாகியுள்ளது. அதன்படி பார்த்தீங்கன்னா இந்த படத்துல சூர்யாவுக்கு ஜோடியா பிரபல சென்சேஷனல் நடிகையான பூஜா ஹெக்டே தான் கமிட் ஆகியிருக்கிறாங்க. சொல்லப்போனா இதற்கான பேச்சுவார்த்தையெல்லாம் தற்போது நடந்துட்டு வரும் நிலையில தான் விரைவில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை எதிர்பார்க்கலாம் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழ்ல முகமூடி மற்றும் பீஸ்ட் என இரண்டு திரைப்படங்களை மட்டுமே பூஜா ஹெக்டே நடிச்சிருக்கிறாங்க. சூர்யா ஃபோர்ட்டி ஃபோர் திரைப்படத்தில் கமிட் ஆனா பூஜாவின் மூன்றாவது தமிழ் திரைப்படமாக இந்த திரைப்படம் அமையும் எனவும் குறிப்பிடப்படுகிறது.